அன்பு நேயர்களே, இந்த பதிவில் ஆடி மாச சிறப்பு தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி அதை பற்றி தான் சொல்லணும். ஏன்னா ஆடி மாசத்துல வருது, அது அம்மனுக்கு உகந்ததான் சொல்லணும். ஆடி மாசத்துல வரனால இந்த விநாயகர் பெருமானை பற்றியும் சொல்லி தான் ஆகணும். அது எவ்வளோ பெரிய விஷயம். சங்கடகர சதுர்த்தி எல்லா மாசத்துலையும் வரும். எல்லா மாசத்துலையும் வரக்கூடிய கிருஷ்ணபட்சம் என்கிற தேய்பிறை சதுர்த்தியில் வரக்கூடியதான் சங்கடகர சதுர்த்தி. அது விசேஷமாக கொண்டாடுவாங்க விநாயகர் கோயில். ஆனால் வருடத்துக்கு ஒரு முறை தான் மகா சங்கடகர சதுர்த்தி. அப்போ அந்த வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த மகா சங்கடகர சதுர்த்தி இந்த வருடம் ஆடி மாதத்தில் வருகிறது. 12.8.2025, அதுவும் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அது விசேஷம். அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்? அந்த மகா சங்கடகர சதுர்த்தி ரொம்ப விசேஷமா கொண்டாடக்கூடிய விநாயகர் கோயில் எல்லா விநாயகர் கோயிலும் விசேஷமாக கொண்டாடுவாங்க. முதல் நாள் விநாயகருடைய நினைவாக இருந்து அடுத்த நாள் புது வஸ்திரம் சாத்தி ஸ்நானம் பண்ணி காலையில் போகலாம், மாலையில் போகலாம், கோயிலுக்கு போயிட்டு வரலாம். பெரும்பாலும் மாலை வேளை தான் பெரும்பாலும் நிறைய கோயிலில் பண்ணுவாங்க. ஹோமம் வளர்த்து பண்ணுவாங்க சில கோயிலில். மற்ற கோயிலில் அபிஷேக ஆராதனை பண்ணி கொண்டாடுவாங்க. மகா சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்தால் எப்பேற்பட்ட தடைகள், தாமதங்கள், தீராத பிரச்சனை எல்லாமே தீரும். அதுதான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மகா சங்கட சதுர்த்திக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், மஞ்சள்ல புள்ளியார் பிடிச்சி வைக்கிறோம் இல்லையா, அது மாதிரி அன்றைய தினம் மஞ்சளிலே விநாயகர் பிடித்து வீட்டில் வழிபடலாம். அதுக்கு அடுத்த நாள் அந்த மஞ்சளை கரைத்து மஞ்சள் நம்ம பூசினா லேடிஸ்னால் பூசிக்கலாம், பொட்டு மாதிரி வச்சுக்கலாம். வாசலிலே தெளிக்க வேண்டும். எல்லா தீய சக்தி தூசி எல்லாமே போயிடும். இது ஒன்று. அது இல்லாமல் புற்றுமண் அது கொண்டு வந்து அதில் விநாயகர் செஞ்சு பிடிச்சி வச்சு அன்றைக்கி மகாசங்கரத்தன்னைக்கு விசேஷமாக சொல்லலாம். வணங்கி அடுத்த நாள் அந்த புற்று மண்ணை உங்கள் வீட்டு வாசலிலே மஞ்சள் துணி முடிஞ்சு கட்டிட வேண்டும். எப்படிப்பட்ட தீய சக்தி வந்தாலும் அதை தடுத்து நிறுத்திடும். உடல்நல நோயாக இருக்கவங்களாம் சரியாயிடுவாங்க, தோஷங்கள் இருக்கவங்களாம் விலகிடுவாங்க. இது அன்றைக்கி மகா சங்கட சக்தி பண்ணக்கூடிய விசேஷமான ஒன்று. அடுத்ததாக நவதானியம். நவதானியத்தில் பதிஞ்ச விநாயகர் இப்போ கடையெல்லாம் விற்குது. நீங்களும் அதை வெள்ளத்தில் பிடிச்சி வைக்கலாம் நவதானியத்தை. இல்லைன்னா நவதானிய விநாயகர்னு கிடைக்குது கடையில், அதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். நவதானிய விநாயகர் வச்சுன்னா வணங்கி அப்படியே வீட்டில் வச்சுக்கலாம். இப்போ எப்படி நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு மண் விநாயகருக்கு வாங்கிட்டு வந்தாக்கா கரைச்சிடுறோம், பொம்மை விநாயகர் இருந்தாக்கா மேலே எடுத்து வச்சுக்கிறோம் இல்லையா, அது மாதிரி தான். அப்போ நீங்களே நவதானியத்தை வெள்ளத்தில் கலந்து கொஞ்சம் நீர் ஊற்றி பிசைந்து பிடித்து வைத்திருக்கிறானால் நவதானிய விநாயகர்னு சொல்லப்படுது. இந்த நவதானிய விநாயகரை அந்த மகா சங்கட சதுர்த்தி அன்னைக்கு வழிபட்டீர்களானால் நவ கிரகங்க தோஷம் நீங்கும். இப்பேற்பட்ட விஷயம் பாருங்க. இந்த மகா சங்கட சதுர்த்திக்கும் விநாயகர் சதுர்த்திக்கும் மட்டும்தான் பண்ணணும் இந்த விஷயத்தை. அதுக்காக தான் இப்போ சொல்லியிருக்கேன், மகா சங்கட சதுர்த்தி சொல்லியிருக்கேன். தேய்பிறை மகா சங்கடனா தேய், கிருஷ்ணபட்ச சதுர்த்தி தான் சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. அப்போ எல்லாமே தேயக்கூடியது. மஞ்சள் கரைச்சிடலாம், புற்று மண்ணு கரைச்சிடலாம், இந்த நீங்கள் பிடிச்சி வச்ச நவதானியமும் கரைச்சிடலாம். கரைச்சி அதை நவதானிய விநாயகராக இருந்தால் அதை எடுத்து வச்சுக்கலாம். நீங்களே பிடிச்சி வச்சிருந்தா அதை நீங்கள் அடுத்த நாள் அதை கரைத்து ஓடும் நீரில் விட்டுவிட வேண்டும். இது முக்கியமான விஷயம். யார் காலிலும் மிதிப்படாமல் இருக்கணும். அப்போ உங்கள் தோஷமாக விலகிடும். நவ கிரகத்தால் ஏற்பட தோஷங்கள் விலகிடும். இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுட்டு வரணும்னு சொல்லி இந்த மகா சங்கடகத்தை இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்ந்துடும். அன்னைக்கு கோயில் ஆலயத்தில் நடக்கிற விசேஷம் கலந்துங்க. சங்கடங்களை தீர்க்கக்கூடியதான் சங்கடகர சதுர்த்தி. உங்கள் சங்கடங்கள் எல்லாமே விலகிடும்னு சொல்லி, அதுவும் இந்த ஆடி மாசத்துல வரனால அம்மனுடைய அருள் சக்தியும் கிடைக்கும். அம்மனுடைய அவதாரமான அம்மன் மூலமாக உருவான விநாயகர், சிவன் மூலமாக உருவானவர் தான் முருகர். அம்மன் மூலமாக உருவானவர் எல்லாம் அந்த முழுமுதல் பொன்னான எம்பெருமான் விநாயகர் பெருமான் தான். அப்பேற்பட்ட இந்த விநாயகர் மகா சங்கட சதுர்த்தியை நீங்கள் சீரும் சிறப்புமாக கொண்டாடி விரதம் இருக்கலாம், வேண்டுதல் பிரார்த்தனை பண்ணலாம். விநாயகருக்கெல்லாம் பெருசாக ஒன்றும் கஷ்டமான விரதம்லாம் இல்லை, கடுமையான விரதம்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. விநாயகருக்கு வந்து பொதுவாக சாதாரணமாக இருந்தாலே போதும். தலையில் குட்டி கொள்ளலாம், தொடர்ந்து குட்டி கொள்ளலாம், தோப்பு கரணம் போடலாம். அன்றைய தினம் 108 தோப்பு கரணம் போட்டால் அவ்வளோ விசேஷம். தினசரி பெரும்பாலும் 3 தடவை போடுறது நல்லது. விநாயகரை வெளியே போகும்போது விநாயகரை பார்த்து 3 தடவை தோப்பு கரணம் போட்டு போகிறது நல்லது. இது அறிவியல் பூர்வமாகவே நல்லது நடக்கும்ன்றது உணர்த்திருக்காங்க. நம்மளுடைய மூளை சில சக்தி வெளிப்படும், திறமைகள் வெளிப்படும், தெளிவான சிந்தனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 108 போடுறது எவ்வளோ விசேஷம் பாருங்க. போட முடிந்தவர்கள் போடலாம், போட்டால் அதுக்கு ரெட்டிப்பு பலன் கிடைக்கும். எல்லாம் மகா சங்கர சதுர்த்தியில் பண்ணலாம், பூஜையில் கலந்துக்கலாம், தனியாக உபயம் செய்யலாம், கூட்டாக உபயம் செய்யலாம், இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அன்னதானம் பண்ணலாம். ஏழை எளியோருக்கு நிறைய செய்யணும், அதுதான் முக்கியம். அன்றைய தினம் மகா சங்கட இப்போ பெரும்பாலும் சங்கட சதுர்த்தி பார்த்தீங்கன்னாலே பிள்ளை எந்த கோயிலுமே விசேஷனாலே என்ன பண்ணுவாங்க, வீட்டில் இருந்து என்ன பண்ணுவாங்க, எல்லாருக்கும் பக்தர்கள் தான் கொடுப்பாங்க. கோயிலுக்கு வரவங்களுக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க, வெளியில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது இல்லை. ஆனால் வெளியில் இருக்கிறவங்க தான் கொடுக்கணும், அதான் முக்கியம். அவருக்கு நிறைய கொடுக்கணும். என்ன கேட்டால் கொஞ்சமாக எடுத்து கோயிலுக்கு வரவங்க மட்டும் கொடுத்துட்டு மீதியை வெளியில் இருப்பவர்கள் கொடுக்கணும்.
இல்லை நம்ம போகிற வழியில் வரல இருப்பாங்க, அவங்களை பார்த்து கொடுத்துடலாம். அதுதான் உண்மையான தான தர்மமாக சொல்லப்படுது. அதனால இந்த மகா சங்கட சதுர்த்தி நீங்கள் வழிபட்டு இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன், இதை கேட்டு நடந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சங்கடமும் விலகி எல்லாம் வல்ல எம்பெருமான் விநாயகர் பெருமான் அருள் கிடைக்கும்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.